வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Reji. இன்றைக்கு வந்து நாங்கள் எது சம்பந்தமான இந்த காணொளி இருக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், நேற்றைய நாளிலே எங்களுடைய ஊடகங்களிலே பலதரப்பட்ட விமர்சனங்கள், அதாவது இந்தியா இராணுவம் சம்பந்தமாக அல்லது இந்தியா இராணுவம் இல்லை இந்தியா எங்களுடைய அண்டை நாடான இந்திய அரசாங்கம் எங்களுக்கு தருகின்ற இந்த நிவாரணங்களும் அல்லது எங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த அனர்த்த காலத்திலே பால வேலைகளை, திருத்த பால வேலைகளையும் எண்ணி நிறைய விமர்சனங்கள் இந்த ஊடகங்களிலே வலம் வந்து கொண்டிருக்கிறன. அது சம்பந்தமான ஒரு விளக்கமான ஒரு இந்த காணொலியாகத்தான் அமையப்போகிறது. அதற்கு முன்பாக REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அத்தோடு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணினால் நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நேற்றைய நாள் அல்ல அதுக்கு முன்னைய நாளிலே வந்து உங்களுக்கு தெரியும், அந்த எங்களுடைய அதாவது வலிக்கண்டலையும் கண்டாவளையும் இணைக்கின்ற இந்த பரந்தன் வீதியானது கடந்த கால அனர்த்தத்தின் போது அந்த பாலம் இடிந்து முற்றாக சேதமடைந்திருந்தது. தற்போது எங்களுடைய இராணுவத்தினரும் இந்திய இராணுவத்தினரும் சென்று அந்த இணைந்து அந்த பாலத்தை புனரமைத்து வருகிறார்கள். அதை நேற்று பல பல இந்திய துணை தூதுவரும் அதை வந்து நேரடியாக பார்வையிட்டு சென்றிருந்தார். அந்த காணொலிகளை பல யூடியூபர்ஸ்கள், பல ஊடகங்கள் அதை காண்பித்திருந்தன. அத்தோடு வேறு சில நபர்களும் இந்த இந்தியா இராணுவம் சம்பந்தமாக சில கருத்துக்களை, வன்மையான கருத்துக்களை அந்த இடத்திலே பதிவு செய்திருந்தார்கள். அதற்கான சில ஒரு என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து தான் இந்த கருத்தாக அமைகிறது. இந்த கருத்துக்கள் இது ஒரு பொதுவான கருத்தா ஆகும். இதை யாருடைய மனதையும் புண்படுத்தியதாக அமையாது. அமைந்தால் தயவு செய்து மன்னிக்க வேண்டும். நாங்கள் இந்த தொடர்ச்சியான விவரத்துக்குள்ளே வருவோம். உங்களுக்கு தெரியும், 87, 88, 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தான் இந்திய இலங்கை அமைதி காக்கும் படையினர் என்று சொல்லி இந்தியா இலங்கைக்குள் இந்தியா இராணுவம் படையெடுத்திருந்தன. அமைதிப்படை என்ற ஒரு போர்வையுடைய அந்த நேரத்திலே இருந்த ராஜீவ்காந்தி இருந்த கால பகுதியிலே அவர்கள் இந்த இடத்திலே அமைதி காக்கும் படையினர் என்று சொல்லி இந்த இடத்துக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு நாங்கள் JR Jayewardene இருந்த கால பகுதியிலே அதுக்கு பிறகு ஒரு சில முரண்பாடுகள், அதாவது எங்களுடைய விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் இந்திய இராணுவத்திற்குமான பாரிய மோதல்கள் நடந்தன. இரு நாட்டு சண்டையாக மூண்டிருந்தது. விடுதலை புலிகளும் பாரிய சமர்களை தொடுத்திருந்தார்கள், இந்திய இராணுவம் பாரிய சமர். அதை விட ஒரு முரட்டுத்தனமான கேவலமான செயல்களையும் இந்திய இராணுவம் அந்த காலத்திலே செய்தது. ஆனால் அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தற்போது இருக்கிற இந்திய இராணுவங்கள் வேற, தற்போது இருக்கின்ற அரசாங்கம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லப்படுகிற டெல்லியில இருக்கிற மோடி அரசாங்கம் வேற, அந்த காலத்திலே 87, 88, 89 கால பகுதியிலே இருந்த அரசாங்கம் வேறு. உங்களுக்கு தெரியும், அவர்கள் எல்லாம் இப்போ எதிர்கட்சியில் இருந்து தள்ளம்பாடுகிறார்கள். ஆனால் தற்போது நாங்கள் ஒரு இயற்கையின் சூழ்ச்சியால் சூழப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் தமிழனாக பிறந்தது குற்றமா அல்லது இல்லையா என்பது ஒருபுறம் இருக்க, இயற்கை அனர்த்தமும் எங்களைத்தான் வாட்டுகிறது. பல லட்சக்கணக்கான மக்களை நாங்கள் யுத்தத்திலும் நாங்கள் தான் தமிழர்களைத்தான் காவு கொண்டது. இது ஒருபுறம் இருக்க, நாங்கள் கஷ்டப்படும் போது எங்களுடைய அவர்கள் கூறுகிறார்கள், தொப்புக்கொடி உறவுகள் கஷ்டப்படும் போது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது சரியில்லை என்பதும் இந்திய, அது அவங்களுடைய தொப்புக்கொடி நாடான அண்டைய நாடான தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களுடைய தமிழ் உறவுகள் கூறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்திய இராணுவம் என்னத்துக்காக இங்கே வருவான், இந்திய இராணுவம் என்ன தேவைக்காக பாலத்தை கட்டி கொடுப்பான் என்ற ஒரு பாரிய பெரியதொரு கதைகளை இந்த இடத்துல ஒரு வற்புணர்ச்சியுடன் பேசுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நான் கூறுகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த கூறுகிறவர்களுக்கு என்னத்துக்குள்ளே நோகிறது என்றுதான் நாங்கள் கேட்க வேண்டும். இந்தியா இராணுவம் அப்போது இருந்த இந்தியா இராணுவம் வேறு, இப்போது இருந்த இந்தியா இராணுவம் வேறு அவர்கள். ஆனால் அப்போது இருந்த கவர்மெண்ட் வேறு, இப்போது இருக்கிற கவர்மெண்ட்டும் வேறு. ஆனால் அதையெல்லாம் நீங்கள் கொண்டு வரக்கூடாது. உண்மையை ஒன்றை நாங்கள் கேட்கின்றோம். இந்தியா 87ஆம் ஆண்டோ அல்லது 88, 80ஆம் ஆண்டோ, 89ஆம் ஆண்டு கால பகுதியில் இலங்கை தமிழர்களை அழித்தது உண்மையா இல்லையா என்றதை பிறகு பார்க்கலாம். ஆனால் தற்போது நடந்து முடிந்த 2009ஆம் ஆண்டு நடந்து முடிந்த இறுதி யுத்தத்தின் போது இப்போ வந்து கொண்டிருக்கிற அமெரிக்காவும் சரி அல்லது வேற வேற நாடுகளும் சரி தமிழர்கள் அழிவதற்கு காரணமாக இருந்தார்களா இல்லையா? நீங்கள் அவர்கள் எல்லாம் தற்போதும் இந்த அனர்த்தத்துக்கு பிறகும் அவர்களும் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். நாட்டிலே வந்து தாங்கள் புனரமைப்பு செய்கிறோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள், உலருணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள், மருத்துவ பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னத்திற்காக நீங்கள் இந்தியாவை மட்டும் இலக்கு வைத்து தாக்குகிறீர்கள்? ஏன் இந்தியா, அண்டை நாடான இந்தியாவை என்னத்திற்காக பகைக்கிறீர்கள்? என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால், ஒரு காலத்திலே நாங்கள் இந்தியாவை பகைக்காம இருந்திருந்தால், இன்னும் எங்களுடைய தமிழரினம் வாழ்ந்திருக்கும் என்ற ஒரு அபிப்பிராயம் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. நாங்கள் அந்த நேரத்திலே இந்தியாவுடன் சமரச பேச்சுக்களுக்கு இணங்கி போயிருந்தால் அல்லது இந்தியாவுடன் ஒரு முரண்பாடான நல்ல சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி வைத்திருப்போமே ஆனால் நாங்கள் இன்றும் ஒரு சமநல உரிமையோடு வாழ்ந்திருப்போமா என்ற கேள்விக்குறி எல்லோர் மத்தியிலும் இந்த இடத்துல இருக்கின்றது. அது தெளிவாகவும் எல்லோருக்கும் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. நான் கூற வந்தது என்னவென்றால், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு அமெரிக்கா, சைனா, இஸ்ரேல், ரஷ்யா போன்ற நாடுகள் எல்லாம் தற்போது இலங்கைக்கு உதவி வழங்குகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். உதவி பொருளை வந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய நாளிலே, நேற்றைய நாள், நேற்றைய முன்தினம் நாள் பல விமானங்கள் எங்களுடைய பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே வந்து இறங்கியது. அதை நாங்கள் நேரடியாக பார்த்திருந்தோம். நீங்கள் அதாவது முகநூலூடாகவோ அல்லது யூடியூப் சேனலூடாகவோ பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கிறது புலம்பெயர் உறவுகள். ஆனால் ஒரு சிலர் ஏன் இந்த வன்மையான விமர்சனங்களை வைக்கிறீர்கள், இந்தியாவை குறிவைத்து என்பதற்காக தாக்குகிறீர்கள்? நாங்கள் கஷ்டப்படும் போது, நாங்கள் துன்பப்படும் போது, எங்களுடைய உறவுகள் துன்பப்படும் போது, உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மலையக மக்கள் மிகவும் துன்பப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், இது குந்தி இருக்க இடம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து அரசியல்வாதிகள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தமிழர்களின் குறைகளை தீர்ப்பதற்கு யாரும் மற்றவர்களாக இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், ஒரு காலத்தில் தமிழனுக்கு அடித்தால் தட்டி கேட்பதற்கு ஒருதன் இருந்தான், இப்போது அவனும் இல்லை. இனியாவது சற்று யோசித்து நாங்கள் எங்களுக்கான ஒரு சரியான நிலையை, சரியான இருப்பிடத்தை தெரிவு செய்ய வேண்டும். எங்களுடைய மலையக மக்கள் ஒரு யாரும் மற்றவர்களாக, ஒரு அனாதைகளாக வாழுகிறார்கள். இருக்கிறதுக்கு சரியான இடமில்லை. ஒரு மலை கும்பியிலே கொண்டே அவர்களை இருத்தி விட்டு இருக்கிறார்கள். அந்த இடத்திலே எப்பே சாவா வாழ்வா என்ற ஒரு கேள்விக்குறிக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். எங்களுடைய கணிப்பீடு சரியாக இருந்தால் தமிழர்கள் தாயகத்தில், அதாவது வடக்கு கிழக்கிலே மலையக மக்களை மீள்குடியமர்த்துவது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்பது அறிவியலாளர்களும் படித்த மேதாவிகளது யோசனையாக தற்போது இருக்கிறது. இதை வடக்கு கிழக்கு விரும்புமா இல்லையா என்பது கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. ஆனால் இது எங்களை கேட்டால் அல்லது எங்களுடைய ஒரு கருத்தை கேட்டால், எங்களுடைய அதாவது வடக்கு கிழக்கிலே நிறைய மலையக மக்களை குடியமர்த்தலாம் என்பது எங்களுடைய அபிப்பிராயமாக இருக்கிறது. இதில் நாங்கள் கூறுவது ஒரு குறிப்பிட்ட நேற்றைய நாளிலே சிலர் இந்திய இராணுவத்தையும் இந்திய அரசாங்கத்தையும் எங்களது தமிழ் தொப்புக்கொடி உறவுகளான தமிழ்நாட்டை சேர்ந்த எங்களுடைய உறவுகளையும் சில வன்மையான சொற்களில் நாடியதற்காகவே இந்த காணொலியை வெளியிடுகிறேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறும் நான் உங்கள் ஆ.கே. ரஜி. நன்றி.